இன்றைக்கி வீடியோவில் வந்து இந்த ஃப்ரண்ட் பீஸ்க்கு வந்து ஜாயிண்ட் எப்படி போடுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இந்த ரெண்டு பீஸுக்குமே வந்து இப்போ நமக்கு வந்து ஆங்கோல் பக்கத்தில் வந்து ஜாயிண்ட் வந்து பத்தலை. அதாவது ஜாயிண்ட் போடுற மாதிரி இந்த க இந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து இப்போ கிளாத் கட் பண்ணி இதை எப்படி போடுறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ இதுக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரி நம்ம தச்சுட்டு மீதி வந்து பீஸ் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பீஸ் வந்து எடுத்துக்கிறோங்க. எடுத்துக்கிட்டு அதுக்கு இப்போ நமக்கு எந்த அளவுக்கு பத்தலையோ அந்த அளவுக்கு வந்து கரெக்டாக நீங்கள் வந்து இந்த பீஸை வந்து போட்டு பார்த்துக்கிறோங்க. அதாவது இந்த மாதிரி கரெக்டாக அந்த ஒரு பீஸை எடுத்து லைட்டாக வந்து கிராஸ் இருக்கணும், ஆனால் நேரும் இருக்கணும், லைட்டாக இந்த இந்த இது நேர் இருக்கணும், இந்த ஊட வந்து கிராஸ் இருக்கணும். இப்போ இதை வந்து கரெக்டாக அந்த மாதிரி அளவுக்கு வந்து பார்த்துக்கிறோங்க. இந்த மாதிரி கரெக்டாக ரெண்டு பக்கமும் துணியை வந்து போட்டு பார்த்துக்கிறோங்க. போட்டு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி வந்து ஒரு பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த இருக்குது பாருங்கள். இப்போ இது வந்து ஒரு ஸ்லீவ் தைச்சிட்டு அது பேலன்ஸ் இருக்கிறத வந்து நான் இதை வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த எடுத்துருக்க பாருங்க, இந்த பீஸ் வந்து எப்படி தைக்கணும் அப்படின்னா கரெக்டாக இந்த மாதிரி இப்போ நம்ம வச்சு அளவு கட் பண்ணியிருக்கோம் பாருங்கள். அதை வந்து அப்படியே கரெக்டாக திருப்பி இது மேலே வச்சுக்கிறோங்க. மேலே வச்சுக்கிட்டு கரெக்டாக இதை ஒட்டி அப்படியே வந்து தையல் போட்டுருங்க. இதில் வந்து ஒரு தையல் வந்து இதை வந்து போட்டுருங்க. தையல் வந்து கொஞ்சம் பொடி தையல், அதாவது துணி வந்து ஒட்டில் போடக்கூடாது, ஒரு அரை அரை இன்ச்சு வந்து துணி வந்து இருக்கணும். அதில் தான் வந்து தையல் போடணும். அப்போ தான் துணி வந்து அதாவது பீஸ் வந்து பிரிஞ்சு போகாமல் இருக்கும். அதை அப்படியே வந்து எடுத்து விட்ருங்க. எடுத்து விட்டுட்டு இதில் வந்து ஒரு தையல் வந்து இதில் வந்து தையல் போடக்கூடாது. தையல் போட்டிங்கன்னு சொன்னால் துணியை வந்து ரொம்ப ப்ரெஸ் பண்ணி அமுக்கும், அதனால அதில் வந்து போடாதீங்க. இந்த மாதிரி கரெக்டாக அதில் போட்டுட்டு ஃபுல்லாக ந லைட்டாக அப்படியே இழுத்து விட்ருங்க. இழுத்து விட்டுட்டு சுருக்கம் இல்லாமல் இப்போ வந்து எக்ஸ்ட்ரா உள்ளதை திருப்பி பாருங்கள். திருப்பி பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா எவ்வளோ இருக்கோ அதை வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த கிளாத் வந்து இருந்தால் இருந்துட்டு போயிட்டு அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த அளவுக்கு வந்து ஜாயிண்ட் வந்து இந்த மாதிரி வந்து கரெக்டாக பார்த்து போட்டுக்கிறோங்க. அப்போ வந்து ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி இது வந்து லைட்டாக அந்த கிளாத் வந்து கிராஸும் இது வந்து நேரும் இருக்கணும். இப்போ இன்னொரு இதுக்கு வந்து நான் வந்து போட்டு காமிக்கிறேன். ஒரு கிளாத் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த இருக்குது பாருங்கள். இது வந்து இந்த பாருங்கள், இது வந்து கிராஸு. இந்த கிராஸ் இருக்குல்ல, அந்த கிராஸை விட்டுட்டு கரெக்டாக இப்போ நீங்கள் இதை வந்து வச்சு பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து கரெக்டாக வச்சுக்கிறோங்க. மேலே நல்லா நீட்டாக வந்து இழுத்து வந்து அதை கரெக்டாக வச்சுக்கிறோங்க. வச்சுட்டு அது மேலே வச்சு தைச்சிருங்க. இதை அப்படியே வந்து திருப்பிடுங்க. திருப்பிட்டு நல்லா கரெக்டாக இழுத்து ஃபுல்லாக அப்படியே வச்சு தையல் வந்து போட்டுருங்க.
இந்த எக்ஸ்ட்ரா உள்ளதை அப்படியே கட் பண்ணிவிட்டு பார்த்தோன்னா நமக்கு வந்து ஜாயிண்ட் வந்து நீட்டாக நமக்கு இதில் கரெக்டாக வந்துருக்கு பாருங்கள் ஜாயிண்ட்டு. அதே மாதிரி இப்போ இந்த பீஸும் வந்து ரெண்டு பீஸும் வந்து போட்டிருக்கோம் பாருங்கள். இந்த ஜாயிண்ட்டு இந்த ஜாயிண்ட்டும் வந்து நீட்டாக நமக்கு வந்து எப்படி போட்டிருக்கோம் அப்படிங்கிறத வந்து பாருங்கள். அதாவது இந்த கிளாத் ஜாயின் போடுற கிளாத் வந்து கிராஸில் இருக்கணும், இது வந்து கொஞ்சம் வந்து சி சாரி நேரம் இருக்கணும், இது வந்து லைட்டாக கிராஸ் இருக்கணும். இந்த மாதிரி நீங்களும் வந்து போட்டு பாருங்கள். கிராஸ் இந்த துணி வந்து பத்தாததுக்கு வந்து ஜாயிண்ட் வந்து இப்படி தான் போடணும். மேலே வந்து த வச்சு தைக்கக்கூடாது, அப்படியே வச்சு திருப்பி விடணும். இப்போ நான் எப்படி போட்டிருக்கேன் அப்படிங்கிறத வந்து பாருங்கள். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு பத்தலை அப்படின்னா இதே மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.